கிரிக்கெட் வீரர்கள் மீது நடிகைகள் காதல் கொள்வது புதிதல்ல. அந்த காலம் தொடங்கி இப்பொழுது வரை பல முன்னணி கிரிக்கெட் வீரர்களை முன்னணி நடிகைகள் காதலித்து திருமணம் செய்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. அதற்கு virat kholi Anushka ஜோடி ஒரு சரியான எடுத்துக்காட்டு. ஆனால் இதுவரை இந்திய கிரிக்கெட் வரலாற்றில் அதிக அளவில் கிசுகிசுக்கப்பட்ட இரு நபர்கள் என்றால் அது பெங்கால் டைகர் ganguly மற்றும் நடிகை nagmaa ஆகிய இருவரும் தான். சுமார் 25 ஆண்டுகளுக்கு முன்பு கடந்த 1999ஆம் ஆண்டு nagmaa மற்றும் இந்திய கிரிக்கெட் அணியின் கேப்டன் ganguly ஆகிய இருவருக்கும் இடையே காதல் மலர்ந்துள்ளதாக தகவல்கள் வெளியானது. ஆனால் இந்த சர்ச்சை வெளியாவதற்கு 2 ஆண்டுகளுக்கு முன்பே, அதாவது 1997ஆம் ஆண்டே தனது காதலி டோனாவை மணமுடிந்திருந்தார் ganguly. இருப்பினும் நடிகை nagmaவும் gangulyயும் ரகசிய திருமணம் செய்து கொள்ள உள்ளதாகவும் அவர்கள் பலமுறை கோவில்களில் ஒன்றாக தென்பட்டதாகவும் தகவல்கள் வெளியானது. பின் ஒரு கட்டத்தில் டோனா ganguly gangulyயை விரைவில் விவாகரத்து செய்வார் என்றெல்லாம் தகவல்கள் வெளியாகி வந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழலில்தான் சுமார் 24 ஆண்டுகளுக்கு முன்பு பிரபல செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு nagmaa பேட்டியளித்தார். அந்த பேட்டியில் பேசிய நடிகை nagmaa, ஒரு விஷயத்தில் சம்பந்தப்பட்ட இருவரும் எதுவுமே பேசவில்லை என்றால் அதை பற்றி நாம் எது வேண்டுமானாலும் பேசிக்கொள்ளலாம். அப்படி ஒரு விஷயம்தான் இப்பொழுது நடந்து வருகிறது என்றார். இதுவரை gangulyயின் பெயரை பயன்படுத்தாமலேயே பல விஷயங்களை அன்று பகிர்ந்து கொண்டார் nagmaa. நீங்கள் நினைக்கும் விஷயம் எங்களுக்குள் நடந்திருக்கலாம், ஆனால் கிரிக்கெட் மீது எனக்கு ஆர்வம் குறைவாக இருந்தது. பல விஷயங்கள் தவறாக முடிய காரணமாகவும் இருந்தது. எங்களுக்குள் சில விஷயங்கள் சரிபட நடக்கவில்லை. அதனால் மேற்கொண்டு அதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்லவும் முடியவில்லை. தனக்கும் gangulyக்கும் இருக்கும் உறவு குறித்த விஷயத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்தார் nagmaa.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.